பல்லாவரம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி அவருடைய மருமகள் வீட்டில் வேலை பார்த்த ஒரு பணிப்பெண் தப்பித்து போய் தனக்கு நேர்ந்த கொடுமைகளை எல்லாம் காவல்துறையில புகாரா கொடுத்திருக்கிறாங்க. அவர்களே அவர்களின் குரல்ல அந்த விஷயத்தை சொல்றாங்க. இதை கேட்கும் போது இதயம் வலிக்குது. இதை முதல்ல நீங்க பாருங்க.
அவங்க சொன்னாங்க, என்கிட்ட நம்பிக்கை கொடுத்தாங்க, 6 மாதம் நீ செய்யுமா, உன்னை உடனே அமுச்சிருவோம், வேற பொண்ணு வந்த உடனே உன்னை அமுச்சிருவோன்னு சொல்லி தான் என்னை இது பண்ணாங்க. அன்னைக்கு ஒரு நாள் என் கன்னத்தில் அரைஞ்சவங்க தான். 7 மாசமா நான் வேலை செய்கிறேன். 7 மாசமாவே என்னை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அவங்களுக்கு எப்படிலாம் தோணுதோ அப்படிலாம் என்னை அடிப்பாங்க. ஒரு சின்ன வேலை நான் ஒழுங்காக செய்யலனாலுமே நான் இப்படி போகும்போதும் கன்னத்தில் அடிப்பாங்க, வரும்போதும் கன்னத்தில் அடிப்பாங்க. ஒரு நாள் நைட்டு 2 மணிக்கு பேக் பண்ணி முடித்தோம். அவங்க வெளியே ஊருக்கு போகிறாங்கன்றனால காலையில் 6 மணிக்கெல்லாம் நீ சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சிருக்கணும்னு சொன்னாங்க. நான் 2 மணிக்கு தான், நீ படுத்து தூங்கணும்னு அவசியமே கிடையாது, யாராலுமே தூங்காமல் இருக்க முடியாது. 2 மணிக்கு நான் படுத்தேன். காலையில் எழுந்திருக்க முடியல, 7 மணிக்கு தான் நான் எழுந்தேன். என்னால் சாப்பாடு செஞ்சு ரெடி பண்ணி வைக்க முடியலன்றனால அவங்க ஹேர் ஸ்ட்ரைட்டிங் வச்சு என் கையில் ஃபுல்லாக காயம் பண்ணிட்டு வீட்டில் விட்டுட்டு போனாங்க. இதுக்கான ட்ரீட்மெண்ட்டு எவ்வளோ கொடுமைப்படுத்தினாலும் எவ்வளோ பிளட்டு வந்தாலுமே என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போக மாட்டாங்க. நானாக தான் சரி பண்ணிக்கணும், மஞ்சத்தூளோ இல்லை ஏதோ வச்சு நானாகவே கையை கட்டிக்கிட்டு அப்படி தான் வேலை செஞ்சிட்டு இருந்தேன். ஒரு நாள் வந்து காலையில் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிருக்கணும்னு சொன்னாங்க. என்னால் எழுந்து செய்ய முடியல. பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் மட்டும் செஞ்சு வச்சுருந்தேன். வீடு எல்லாம் கூட்டி மா போட்டு முடிச்சிருக்கணும்னு சொன்னாங்க. அந்த வேலை என்னால் செய்ய முடியல. அவங்க வெளியே போகிறது நிறுத்திட்டாங்க. போகலை, எனக்கு டைமுக்கு நீ வரல, என் கூட எனக்கு ஹெல்ப்புக்கு என்னால் வர முடியாது, ஏன்னா வீட்டு வேலை முடிக்கலன்றனால நான் ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு குழம்பு கரண்டி வச்சு காலையில் ஆரம்பித்தாங்க, நைட்டு 11 மணி வரைக்குமே. அதால் என்ன அடித்தாங்க. என் தலையில் வாயிலிருந்து பிளட்டு வருது. என்னை விட்டுருங்க, நான் கெஞ்சுறேன், என்னை விட்டுருங்க, நான் வீட்டுக்கு போகிறேன், என்னை விட்டுருங்கக்கா, என்னால் முடியலன்னா உங்கள் காலை பிடிச்சி கெஞ்சுறேன். அப்படியும் விடலை. போய் மூஞ்சி கழுவிட்டு வான்னு சொல்லி என்ன அடிக்கிறாங்க. என்னோட ஜஸ்ட் எல்லாம் எவ்வளோ ஒருத்தர் அடிச்சிருக்காங்க, என்னால் சொல்ல முடியல. நைஃப் வச்சு என் கழுத்து கீறி எல்லாம் பண்ணியிருக்காங்க. நியூஸ் பேப்பர்ல வேலை பற்ற வச்சு என் வாய்க்கிட்ட எரிச்சு ஃபுல்லா. இதுக்கு கூட ட்ரீட்மெண்ட்டுக்கு எங்கேயுமே கூட்டு போக மாட்டாங்க. ஒரு டேப்லெட் கொடுக்கறத எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. நானாவே சரி பண்ணிக்கணும். இவ்வளோ அடிக்கிறாங்க, என்னால் வேலை செய்ய முடியல அப்படின்னு சொன்னாலுமே ஏன் வேலை செய்யலைன்னு மறுபடியும் அடிச்சு அடுத்துலயே திரும்பவும் அடிக்கிறாங்க. என்னால ரொம்ப முடியல. ஒரு நாள் ஃபுல்லாவே விடாம துரத்தி துரத்தி அடிச்சா கூட பரவாயில்ல, நீ அடிச்சுக்கிட்டே நீ வேலை செய்யணும்னு என்னை வேலை செய்ய வச்சாங்க. அப்பயும் வேலை செஞ்சுட்டு தான் இருந்தேன். என் ஃபேஸே மாறிடுச்சு. என் தலைமுடிலாம் வெட்டி என்னால முடியல. என்ன பண்றதுன்னே என்னால ஒரு சாக போற நிலைமையில இருந்தேன் நான். அப்பயுமே நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகல. சரி பண்ணுன்னு வீட்டுல இருந்து ஐஸ் கட்டி எடுத்து கொடுக்குறாங்க, தலையில வச்சு சரி பண்ணு, வீங்கி இருக்க இடத்தெல்லாம் வை சரி பண்ணுன்னு. இவ்வளோ கொடுமைப்படுத்திட்டு திரும்பவும் நீ வந்து இதெல்லாம் சொன்னா வெளியே சொன்னா உன்னை காப்பாத்துறதுக்கு யார் இருக்கா, நீயே இல்லாத நாய், நான் பெரிய MLA வீட்டில் இருக்கிறேன், MLA மருமவ நான். ஒரு வார்த்தை சொன்னா உன்னை உங்க வீடே இல்லாம பண்ணிடுவாங்கன்னு சொல்லி என்னை அவ்வளோ பிளாக்மெயில் பண்ணாங்க. என்னோட பர்சனல் மேட்டர்ல நீ அவங்கள்ட்ட பேசுற, நீ இவங்கள்ட்ட பேசுறேன்னு என்னை பொய்யா ஒரு டாக்குமெண்ட், எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்காங்க, நான் அவங்கள்ட்ட சொல்லி நீ அபார்ஷன் பண்ணுன்னு சொல்லி எனக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கு, அதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணிட்டு நான் ஒரு போலி டாக்குமெண்ட் ரெடி பண்ணி உன் ஊர் ஃபுல்லாக சொல்லிடுவேன், உன்னை அசிங்கப்படுத்திடுவேன், அதுக்கப்புறம் நீ எங்கே போவ, நீ எங்கே யார்கிட்ட சொல்லி என்ன பண்ண முடியும், என் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி நீ வெளியே போடின்னு என்ன இது பண்ணியிருக்காங்க. நான் அவ்வளோ கெஞ்சுவோம் வேண்டாம் என்ன விட்டுருங்கன்னு சொல்லி நான் இப்படியே உன்னை வெளியே அனுப்பிச்சுனா எவன் வந்து கேட்பான், கேட்டா MLA வீடுன்னு சொன்னா பொத்திக்கிட்டு போவானுன்னு சொல்லுவாங்க. அப்ப இல்லாதவங்க எல்லாருமே அவங்களுக்கு அடிமையா அவங்கள்ட்ட அடி வாங்கிட்டே தான் இருக்கணும். நம்ம எதுக்கு ஒரு வார்த்தை கேட்க கூடாது, கேட்டா நீயே இல்லாத நாயின்ட்டு என்ன அவ்வளோ கொடுமைப்படுத்துறாங்க. அதனால மிளகாத்தூள் அவங்களுக்கு என்னென்ன விதவிதமா தோணுதோ கொடுமை பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரிலாம் என்ன பண்ணாங்க. மிளகாத்தூளை கரைச்சி குடிடின்னு குடிக்க சொல்லுவாங்க. குடிச்சிட்டு உள்ள ஃபுல்லா எரியும், என்ன பண்றதுன்னு தெரியாம டைல்ஸ் படுத்து துடிப்பேன், என்னால முடியலக்கா ஏதாவது பண்ணுங்கன்னு, தண்ணி கூட குடிக்க கூடாதுன்னு அவ்வளோ கொடுமைப்படுத்தினாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அவ இது பண்றா அவ இது பண்றான்னு சொல்லி என்ன கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க பேச்சு கேட்டுக்கிட்டு என்னை இன்னும் அவங்க வேலை செய்ய வரவங்க அவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்றதுனால அவங்களுக்கு சாதகமா அவங்க வேலையை சேர்த்து நீ தான் செய்யணும்னு சொல்லுவாங்க. நான் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சு டின்னர் எல்லாம் செஞ்சுட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வீடு கூட்டி மாவு போட்டு பாத்ரூம் கழுவிட்டு துணி கழுவிட்டு எல்லாமே காலையில 6 மணிக்கு எழுந்தா நான் நைட்டு 1:30 மணிக்கு 2 மணிக்கு தான் படுப்பேன். அது வரைக்கும் என்ன வேலை செய்ய வேலை செய்ய உட்காரக்கூடாது, நீ உட்காரத்துக்கு வந்தியா, நீ கெஸ்டா, என் வீட்டு கெஸ்டா, சம்பளம் கொடுக்குறல்ல நானு, நீ என்ன இப்படி உட்காந்துருக்குன்னு.
சம்பளம் கொடுத்துருக்காங்களா?
வேலைன்னா இன்ன வரைக்கும் ஒரு ரூபா கூட என் கையில கொடுத்ததே இல்லை. 7 மாசம் வேலை செய்யறோம், ஒரு நாள் சம்பளம் கூட எனக்கு கொடுத்ததே இல்லை. ஓடு நம்ம வீட்டுல எல்லாரும் வேலைக்கு போனா வேலை செய்வாங்க, அவங்களால முடிஞ்சாதான் செய்வாங்க, முடியல செய்ய மாட்டாங்க. உன்னால முடியுதோ முடியல நீ செஞ்சே ஆகணும். வேலைன்னா பொறுமையா செய்யக்கூடாது, அவங்களை பொறுத்தவரை ஃபாஸ்ட் ஃபாஸ்டா செய்யணும். எந்த ஒரு வேலை செஞ்சாலும் ஓடிக்கிட்டே இருக்கணும். இந்த வேலை செய்யும் போது இந்த வேலையை உருப்படியா என்ன முடிக்க விடவே மாட்டாங்க. நீ அந்த வேலையை செய்யணுவாங்க, அந்த வேலையை செய்ய போனா இது ஏன் முடிக்கலன்னு சொல்லிட்டு அடிப்பாங்க. இது இல்லை ஏன் தப்பு எதுவுமே இல்லை, நான் செஞ்சுட்டு இருக்கும்போது நீங்க ஏன் அந்த வேலைக்கு கூப்பிடுறீங்க?
மனிதத்தன்மையற்ற ஒரு கொடூரமான செயல். MLA வீட்டு மருமகள்னா என்ன வேணா செஞ்சிடலாமா? 17 வயசு மைனர் பொண்ணை வேலைக்கு வைப்பதற்கு யாரு அதிகாரம் கொடுத்தது? 6 மாசமா சம்பளம் கொடுக்காம இழுத்தடிக்க எப்படி மனசு வருது? அந்த வேலைக்குள்ள இருக்க பொண்ணை அந்த பொண்ணை பெத்த அம்மா பார்க்க விடாம திட்டமிட்டு தடுத்தது எத்தனை பெரிய மோசடி. இந்த ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ற மிஷின் இருக்கு பாருங்க, அது ஹீட் ஆகும், அதை வச்சு அப்படியே ஹேரை வந்து அயன் பண்ணுவாங்க. அதை வச்சு உடம்புல சூடு வைக்கிறாங்கன்னா எவ்வளவு ஒரு மோசமான ஒரு மனநிலையில இவங்கெல்லாம் இருந்திருக்கணும்.
இது வந்து நம்மளாம் ஜனநாயக நாட்டில் தான் இருக்கோமான்னு எனக்கு தெரியலங்க. உலகம் எங்கேயோ போயிருச்சு. ஆனா இன்னமும் தனக்கு கூட வேலை பார்க்கிற ஒரு சக மனிதனுக்கு, மனுஷிக்கு தர வேண்டிய குறைந்தபட்ச மரியாதை கூட தரலன்னா அப்புறம் என்னங்க மனிதர்கள்? எங்கேயாவது ஒரு சிங்கமோ புலியோ நரியோ தான் கூடவே இருக்கக்கூடிய, தனக்கு கீழே இருக்கக்கூடிய இன்னொரு சிங்கம் புலி நரிய இப்படி கொடுமைப்படுத்தி சித்திரவதைப்படுத்தி தனக்கு அடிமையா வச்சுக்கணும்னு நினைக்குமா? இதெல்லாம் சரியா? இந்த சம்பவத்தின் பின்பு காவல்துறையின் சார்பில் இ கருணாநிதி அவர்களினுடைய மகன் மற்றும் மருமகள் மீது பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் குறித்து MLA அவர்களிடம் கேட்ட பொழுது, 7 வருடமாகவே மகனும் மருமகளும் தனியாக திருவான்மியூர் வசித்து வராங்க. எனக்கு இந்த சம்பவத்திற்கு எந்த தொடர்பும் கிடையாது. எப்பயாவது வருவாங்க பார்ப்பாங்க, நான் எப்பயாவது வருவேன் பார்ப்பேன். எந்த வகையான அரசு நடவடிக்கைக்கும் குறுக்கீடு நான் செய்ய மாட்டேன்னு ஒரு உறுதி அளித்திருக்கிறார். நிச்சயமாக இந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் மிக கடுமையான தண்டனைக்கு அவர்கள் ஆளாக நேரிடும். அதனால ஆஸ் ஆஃப் now அவங்க அப்ஸ்காண்டட். திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய அவங்களுடைய அப்பார்ட்மெண்ட்ல அப்பார்ட்மெண்ட் மட்டும்தான் இருக்கு, அவங்க இல்ல என்பது தெரிய வந்திருக்கு. ஆனா உண்மை வெளிவரும் காலம் வெகு தொலைவில் இல்லை. அப்பார்ட்மெண்ட்டை விட்டு ஓடிடலாம், ஆனா இந்தியாவில் இருக்கக்கூடிய நீதித்துறையை விட்டு அவர்களால் ஓடவே முடியாது. இந்த அதிர்ச்சி சம்பவம் குறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அடுத்தடுத்து இந்த வழக்குல என்னென்ன நடக்கிறது அதையும் நாம் அவதானித்து நமது சேனல் பதிவு செய்வோம். உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். தயவு செய்து மனிதம் காப்போம். நன்றி.